Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hour, work at your just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, you are already eligible. Earn daily income with instant payout. Start from day one. Send your name and qualification 99941 04160. Contact number SBO Digital Marketing. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு.
YouTube சம்பிரதாயம்.
Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம்.
ஈசல்கள் மழை காலத்தில் மட்டுமே வருவது ஏன்?
இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும்.
வாங்க பார்க்கலாம்.
Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
பருவமழை மேகங்கள் கூடி மழை பெய்ய தொடங்கிவிட்டால் போதும், பல வீடுகளில் ஈசல்கள் கூட்டம் கூட்டமாக வந்துவிடும். அப்படி மழையின் போது வீட்டின் உள்ளேயும் வீட்டை சுற்றியும் வரும் ஈசல்களை பிடித்து இறக்கைகளை பித்துவிட்டு மூங்கில் கூடை ஒன்றில் சேகரிப்பதை ஊர்ப்புறங்களில் பார்த்திருப்போம். ஒரு கூடை நிறைய ஈசல் சேர்ந்த பிறகு அவற்றை வாணலியில் நன்கு வறுத்தெடுப்பார்கள். அப்போது ஈசலின் தலை தனியே உடல் தனியே பிரிந்துவிடும். பின்னர் தலை மற்றும் மீதமுள்ள இறக்கை முறம் கொண்டு புடைத்து பிரித்துவிட்டு வறுக்கப்பட்ட ஈசலை பொரியில் கலந்து சாப்பிடுவது, பொடியாக்கி உணவுடன் சேர்த்து கொள்வது என பல வடிவங்களில் அது உணவாகிறது. தலை மற்றும் மீதமுள்ள இறக்கையை முறம் கொண்டு புடைத்து பிரித்துவிட்டு வறுக்கப்பட்ட ஈசலை பொரியில் கலந்து சாப்பிடுவது, அரிசி பொரியில் பொடியாக்கி உணவுடன் சேர்த்து கொள்வது என பல வடிவங்களில் உணவாகிறது. ஆனால் இந்த ஈசல் எப்போதும் மழை நேரத்தில் மட்டுமே வருவது ஏன்? அவற்றின் மொத்த ஆயுளே ஒரு நாள் தானா என்பது உண்மைதானா? அவற்றை உணவாக சாப்பிடுவது நல்லதா? இந்த பூச்சியை பற்றி நிறைய ஆய்வுகள் இருக்கிறது. அந்த ஆய்வாளர்கள் ஈசல் என்பது ஒரு தனிப்பட்ட பூச்சி இனம் கிடையாது என்பது நம்மில் பலருக்கு தெரியாது. உண்மையில் இறக்கைகள் முளைத்த கரையான்களே ஈசல்களாகும். அவ்வளவு ஏன், கரையான்களில் அடுத்த சந்ததிகள் பிறப்பதற்காக ஈசல்கள் தான் அடிப்படை காரணமாக திகழ்கின்றன. கரையான்கள் எறும்புகளைப் போலவே ஒரு சமூகமாக வாழும் பண்புடையவை. ஒரு புற்றில் சில ஆயிரம் முதல் பல லட்சம் வரை என்ற எண்ணிக்கையில் கரையான்கள் வாழக்கூடும். தேனீக்கள், எறும்புகள் போன்ற கூட்டு சமுதாய வாழ்க்கை முறையை கொண்ட பிற பூச்சிகளைப் போலவே கரையான்களிலும் ஒரு புற்றில் ராணி, ராஜா, வேலைக்கார கரையான்கள், காவல்கார கரையான்கள் ஆகிய நான்கு பிரிவுகளாக அவை வாழ்கின்றன. அதில் அந்த புற்று உருவப்பெற காரணமாக இருக்கும் ராணி கரையான் நிமிடத்துக்கு 25,000 முட்டைகள், 25 முட்டைகள் முதல் நாளொன்றுக்கு சில ஆயிரம் முட்டைகள் வரை இடுகின்றன. தேனீக்கள், எறும்புகள் போன்று சமூக வாழ்வு முறை கொண்ட பிற பூச்செடிகளில் இல்லாத ஒரு தனித்துவம் கரையான்களுக்கு உள்ளது. பொதுவாக இனப்பெருக்கம் செயல்பாடுகள் முடிந்தவுடன் ஆண் எறும்பு அல்லது ஆண் தேனீ இறந்துவிடும். ஆனால் கரையான்களை பொறுத்தவரை ராணி, ராஜா இரண்டும் சேர்ந்துதான் ஒரு புற்றை உருவாக்கின்றன. பெங்களூருவில் உள்ள அசோகா சுற்றுச்சூழல் ஆய்வு அறக்கட்டளை சேர்ந்த பூச்சியாளர் முனைவர் பிரியதர்சன் தர்மன்ராஜ் மேலும், ராணி கரையானின் உடலில் சேகரிக்கும் வைக்கும் தன்மை இல்லை என்பதால் ராஜா கரையான் அதனுடன் இருந்து பல ஆண்டுகள் தொடர்ந்து பெருக்கத்தில் ஈடுபடும் என்று கூறுகின்றனர்.